சுபஹானல்லாஹ், மூசா நபி ஒருவர் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், ஒரு இறை அடியான், உனக்கு நெருக்கமா வாழ்ந்த ஒரு மனிதன் உன்னை அழைக்கிறான், நீ எப்படி பதில் கொடுப்ப? ஒரு முறை அல்லாஹ் பதில் தருவானா. ஆனால் அதுவே ஒரு தவறிழைத்தவன், கடுமையான சோதனையில பாதிக்கப்பட்டவன், நிறைய பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவன், தவறை விட்டு மீண்டு வரணும் என்று அழைத்தவன் துஆ செய்தால், பிரார்த்தித்தால் நீ எப்படி பதில் கொடுப்பாய்? என்ன உடனே மூன்று முறை இதோ வந்து விட்டேன் அடியானே, இதோ வந்து விட்டேன் அடியானே, இதோ வந்து விட்டேன் அடியானே என்று மூன்று முறை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிலளிப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களாம், இறைவா ரஹ்மானே, அது என்ன நல்லவனுக்கு ஒரு முறை, பாவிக்கு மட்டும் மூன்று முறை? அவன் தவறை விட்டு, அசிங்கத்தை விட்டு, ஆபாசத்தை விட்டு விலக என்னுடைய கருணை எதிர்பார்த்தல்லவா வந்திருக்கிறான், அவனுக்கு நான் விரைந்து பதிலளிப்பதைத்தான் மூன்று முறை என்று சொன்னதாக அல்லாஹ் மூசா நபி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் தோழர்களை, நபிமார்களுக்கு அந்த ரப்புல் ஆலமீன் பதில் தந்தானே, அவங்க பிரார்த்தனை.